ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான அவுட்டிங் vlog தான் பார்க்க போகிறோம். குவைத் நேஷ்னல் டேயோட ஹாலிடே அப்போ நாங்கள் Wafrah Farm சுற்றி பார்க்க போயிருந்தோம். அதோட vlog தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது நாங்கள் போய் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆக போகுது. ரொம்ப லேட்டாக தான் நான் இதை அப்லோட் பண்ணுறேன். ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணுறப்போ அது ஒரு நிமிஷங்கிறதுனால டக் டக்குன்னு எடிட் பண்ணி போட்டுறது. லாங் வீடியோ வரும்போது அதை எடிட் பண்ணணும், அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், அப்புறம் பேக்ரவுண்ட் மியூசிக் சேர்க்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். அதனால் அது என்ன ஆகும்னா லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. மார்னிங் நாங்கள் ஒரு நைன் தேர்ட்டிக்கு எல்லாமே கிளம்பிட்டோம். இன்னொரு ஃப்ரெண்டோட ஃபேமிலி கூட சேர்ந்து போயிருந்தோம். இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து குவைத்தில் ஒரு வெளியே ஒரு இடம் போய் சுற்றி பார்க்குறது. இந்த ஒன் இயரில் நாங்கள் போனது வந்து ஒரு மால் போயிருப்போம், பீச் போயிருப்போம், பார்க் போயிருப்போம், அந்த மாதிரி தான் போயிருக்கோம். பர்டிகுலராக இந்த பிளேஸ்ன்னு போய் குவைத்தில் எங்கேயும் சுற்றி பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு. போகிற வழியில் ஒட்டகம்லாம் பார்த்தோம். நம்ம ஊரில் மாடுலாம் அது பாட்டுக்கு ரோடை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி அது அது பாட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி ரோட்டோர சைட்லலாம் சின்ன சின்ன ஸ்டாலும் அதுக்கப்புறம் நிறைய ஆடுலாம் மந்தையில் அடித்து போட்டிருந்தாங்க. அப்போ ஹஸ்பண்ட்டை கேட்டப்போ இங்கே ஃபார்முக்கு போகிறவங்கலாம் சில பேர் சமைக்கிறதுக்கு இங்கேருந்து இப்படி வாங்கிட்டு போய் அங்கே போய் கட் பண்ணி சமைச்சு சாப்பிட்டுட்டு வருவாங்க. ரெண்டு மூணு நாள்லாம் ஸ்டே பண்ணி இருப்பாங்க. அப்படி போகிறவங்க வாங்கிட்டு போவாங்க இந்த மாதிரி அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் சுற்றி பார்த்த ஃபார்ம். அன்றைக்கி வந்து நல்ல குளிர், சிக்ஸ் டிகிரி செல்சியஸோ இவ்வளோ தான் இருந்துச்சு. டெம்பரேச்சர் காட்டுறதுலே ஃபீல்ஸ் லைக் ஒன் டிகிரி அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. சரியான குளிர். பாப்பாவுக்கு எல்லாருக்குமே நல்லா நாங்கள் ஸ்வெட்டர் கிட்டர்னு சாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு தான் வெளியே வந்தோம். அப்படி இருந்துமே அவ்வளோ குளிர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு போன ஃபார்ம், போர்ட்டோ Wafrah அப்படின்ட்டு. இங்கே வந்து ரொம்ப ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நல்ல கண்ணுக்கு குளிர்ச்சியாக சீனரி வந்து அழகாக இருந்துச்சு. போட்டிங்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு தனியாக ப்ளே ஏரியாவும் வச்சுருந்தாங்க. மிச்சப்படி அனிமல்ஸ்ன்னு பார்த்தோம்னா வெறும் வாத்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. வேறு பெருசாக பார்க்குற அளவுக்கு இங்கே எதுவுமே இல்லை. நாங்கள் அப்படியே ஃபார்முக்குள்ளே போகவுமே இந்த ரெண்டு வாத்து அதில் விளாண்டுட்டு இருந்துச்சு. நாங்கள் பக்கத்தில் போகவுமே அது அப்படியே கிளம்பி அந்த சைடு தண்ணி இருந்துச்சு, அந்த சைடுக்கு போயிடுச்சு. வாத்து நட வாத்து நடன்னு சொல்லுவாங்களே, அதை இதில் பார்த்துக்கோங்க. அப்புறமா இது பார்த்திங்கன்னா கத்தாழை செடி. கத்தாழை செடியில் பூ பூத்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இதுதான் என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் கத்தாழை செடியோட பூவை பார்க்குறது.
அப்புறம் இந்த ஃபார்மில் வந்து அந்த ஃபார்மை சுற்றி அளவில் ஒரு போட்டிங் ஸ்பேஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. போட்டிங் போகிறதுக்கு த்ரீ கேடி எவ்வளவோ சார்ஜ் பண்ணாங்க. ஆனால் வந்து அவ்வளோ சுற்றி பார்க்குறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. வெறும் தண்ணியில் வேணால் போட்டில் போகணும் அப்படிங்கிறக்காக போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நாங்கள் போட்டிங் போகலை. அப்படி நாங்கள் மெதுவாகவே நடந்து ஃபார்மை சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இது வந்து ஒரு சின்ன சீட்டிங் ஏரியா மாதிரி இருந்துச்சு. ரெண்டு நாள் அப்படி ஸ்டே பண்ணுறவங்கெல்லாம் இதில் வந்து பார்பிக்யூ நைட் மாதிரி பண்ணுவாங்க போல். ஃபார்முக்கு நடுவில் வந்து பெரிய குளம் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு சென்டரில் ஐலாண்ட் மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல கொஞ்சம் மரம், அதில் கொஞ்சம் வாத்துகள்லாம் விட்டுருந்தாங்க. நாங்கள் போனப்போ அதுக்கு சாப்பாடுலாம் வச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கே தூரத்தில் இருந்து அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து ஸ்வான்னு சொல்லுவோம்ல, அன்னப்பறவை. இது வந்து நான் ஒயிட் கலரில் வந்து நான் நம்ம ஊர்லலாம் பார்த்துருக்குறேன். ஆனால் இதில் வந்து கருப்பு கலர் வந்து நான் பார்த்ததில்ல. நாங்கள் போகிற டைம் இந்த அன்னப்பறவை வந்து தூங்கிட்டு இருந்துச்சு. மேலேயே அது அது உடம்புக்கு மேலேயே அது தலையை வச்சு அப்படியே படுத்து தண்ணியிலே தூங்கிடுது. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. லேக்கை தாண்டி போகவுமே அதில் வந்து ஒரு நர்சரி மாதிரி வச்சுருந்தாங்க. அப்படி உள்ளே போய் என்னென்ன பிளான்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வரலான்னு போயிருந்தோம். எல்லா செடியும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் ரேட்டை பார்த்தோன்னா நெஞ்சே வெடிச்சிரும் போல் இருந்துச்சு. இன்னொன்று இங்கே வந்து செடி வளர்க்குறதுக்கு சில பேர் வீட்டில் வளர்ப்பாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து நாங்கள் இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு சின்ன பால்கனி தான் இருந்தாலும் வந்து வெயில் காலத்தில் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் சில பேர்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. க்ரீன் மேட்லாம் போட்டு அழகாக மெயின்டைன் பண்ணி வைக்கிறாங்க. நமக்கு பிள்ளையை பார்க்கவே நேரம் இல்லை. இதில் வந்து நம்ம எங்கே போட்டு அந்த செடியை வேறு போட்டு வளர்க்கன்ட்டு எனக்கு அதில் இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. வந்து செம்பருத்தி பூ எதெல்லாம் ஒரு மாதிரி திக்காக இருந்துச்சு. நம்ம ஊரில் சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக திக்காக இருந்துச்சு. இது வந்து ரோஸ்மேரி பிளான்ட்டுன்னு சொன்னாங்க. அதுலேயே அந்த பூலாம் இருந்துச்சு. எனக்கு அவ்வளோவா செடி பேர் அதெல்லாம் ரொம்ப தெரியாது. என் கூட வந்த ஃப்ரெண்ட் அவங்க வந்து இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறமா இந்த செடி வந்து நம்ம ஊரில் இந்த கள்ளி செடி மாதிரி இருந்துச்சு. எங்கள் ஊர்லலாம் விலையை சுற்றி வேலிக்கு வந்து இந்த கள்ளி செடி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கேருந்து இதோட ரேட் வந்து செவன்ட்டி ஃபைவ் கேடி கிட்ட போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் பைசாவுக்கு ஒரு பதினஞ்சு இருபதாயிரரூவா வரும். நம்ம ஊரில் காட்டுக்குள்ளே சும்மா முளைச்சி கிடக்கும். ஆனால் அதுக்கு இங்கே இருக்கிற மவுஸை பார்த்தீங்களா, ஒரு கேடிக்கு இந்த ஒரு செடி தான் இருந்துச்சு. அதனால் இனி வந்து ஃபுல்லாக சம்மர் சீசன் தான். சம்மர் சீசனில் வரும்போது எந்த செடி வச்சாலும் அது கருகிரும். அதை பொத்தி பாதுகாக்கிற அளவுக்கு நம்மளுக்கு பொறுமையும் இல்லைங்கிறதுனால எந்த பிளான்ட்டுமே வாங்கலை. சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்து ஒரு மரத்தை காட்டினாங்க என் ஹஸ்பண்ட். இதோட ரேட்டை பாரு அப்படி சொல்லி சொல்லிட்டு இதோட ரேட் வந்து ஐநூறு கேடி அப்படி சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் இந்த மரம். விலையை பார்த்ததும் பகீர்னு ஆயிடுச்சு. அப்படி என்னடா என்ன ட்ரீல இருக்குது அப்படின்ட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தப்புறம் கூகுள் பண்ணி பார்த்தோம்.
ட்ரீயோட பேர் வந்து ஓலியா ட்ரீ அப்படிங்கிறது. இதிலிருந்து வர்ற ஃப்ரூட்டு, அப்புறம் இந்த இலையிலேருந்து எசன்ஸ்லேருந்து பியூட்டி ப்ராடக்ட்ஸ் பண்ணுவாங்க போல். அப்புறமா இந்த மரத்தோட காயில் இருக்கிற அந்த கொட்டையிலேருந்து ஒரு கஃபைனும் பண்ணுவாங்க போல். அது வந்து ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி போல். மெயினாக நாங்கள் கூகுள் பண்ணி பார்க்கும்போது இந்த ட்ரீ வந்து இதிலேருந்து பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இது வந்து ஆலிவ் ட்ரீன்னு போட்டிருந்தாங்க. பிஸா மேலெல்லாம் கருப்பு கலரில் டாப்பிங்ஸ் வைப்போம்ல, அந்த இதுதான். அதுவும் ஐநூறு கேடி அப்படின்னு போட்டிருந்தாங்க. நமக்கு தான் நூறு கேடி ஐநூறு கேடிங்கிறதுலாம் பெருசாக தெரியும். குவைத்தீஸ்லாம் வெறும் நூறு கேடிக்கு காஃபி கூட குடிப்பாங்க போய், அந்த மாதிரி அவங்க. அதனால் இந்த செடியெல்லாம் அவங்க வச்சு வளர்க்குறதுல தப்பே கிடையாது. அடுத்ததாக இது வந்து நம்ம ஊரில் தாழ்பூன்னு சொல்லுவோம். சின்ன வயசில் நாங்களாம் இது கலர் கலர் பூவாக இருக்கும், அதுலேருந்து எசன்ஸ் எடுத்துலாம் விளாடுவோம். இந்த ட்ரிப்பில் சுற்றி பார்க்குறத விட பாப்பா வந்து எங் எங்ககிட்ட வரவே இல்லை. அவங்க ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க, அவங்களோட பசங்க கூடயே அவள் விளாண்டுக்கிட்டே இருந்தா. அவங்க கூடயே சேர்ந்து சுற்றி பார்க்குறதெல்லாம் இருந்தாலும் மற்ற இடத்துக்குலாம் நாங்கள் போகும்போது அவளை தூக்கிக்கிட்டே அவளை பார்க்குற மாதிரியே இருக்கும். இந்த தடவை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா ஜோடியாக சுற்றின மாதிரி இருந்துச்சு, அவள் எங்ககிட்டயே வராததுனால. நாங்கள் மித்த இடத்துக்குலாம் போகும்போது அவளை தானே கூட்டிகிட்டு போவோம், அதை பாரு இதை பாருன்ட்டு அவளே அவள் மேலேயே கான்சென்ட்ரேட் இருக்கிற மாதிரி இருக்கும். இது நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சுற்றி பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து அந்த நடுவில் ஐலாண்டு மாதிரி ஒரு இடம் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் நாங்கள் அதில் ஒரு பிரிட்ஜ் மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதில் கிராஸ் பண்ணி போயிருந்தோம். இது வந்து நடுவுக்குள்ளே வந்து அதில் வந்து ஒரு வாத்து வந்து முட்டை போட்டு அதை வந்து மேலே உட்காந்துருந்துச்சு. அதுதான் சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு அது ஒரே ஜாலி அவங்களுக்கு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நல்லா குளிர், அந்த குளிருக்கு கையெல்லாம் விரைக்க ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் அங்கேயே நிறைய ஸ்டால்ஸ்லாம் இருந்துச்சு. அதில் சூடாக ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சுற்றி பார்க்க போனோம் மறுபடியும். இந்த குளிர்லேயும் இந்த பறவை எல்லாமே தண்ணிக்குள்ளே உட்காந்துக்கிட்டே தூங்கிடுதுங்க. இந்த வாத்துக்கெலாம் குளிருமா என்னன்னே தெரியலை. அப்புறம் இது வந்து குவைத்தோட நேஷ்னல் ஃப்ளவராக அல் அர்ஃபாஜ் அப்படி சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட் வந்திருந்தாங்களா, அவங்களோட பையன் சொன்னான். எனக்கு அந்த நேம் மறந்துக்கிட்டே இருந்துச்சு, நான் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த காலத்தில் பெரியவங்களோட சின்ன பசங்க நிறையவே இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. நான் அவன்கிட்ட இருந்து இது ஒரு புதுசாக ஒன்று குவைத்தில் கற்றுக்கிட்டேன். இது வந்து ஒரு ப்ளே ஏரியா மாதிரி வச்சுருந்தாங்க, இந்த பவுன்சர் ப்ளே மாதிரி. பாப்பா அதில் போகணும் போகணுன்னு ஆசைப்பட்டா. ஆனால் எனக்கு வந்து அவளை இந்த ட்ராம்பிளின் இந்த மாதிரி பலூன்லலாம் விளாட வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் நான் அவளை அனுப்பவே மாட்டேன். அப்புறம் இது வந்து அந்த ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கொடி பார்த்தோம்ல, குவைத்தோட ஃப்ளாக் இடத்துக்கு தான் மேலே ஏறி நாங்கள் வந்துட்டுருந்தோம். அதிலிருந்து பார்க்குறதுக்கு வந்து அந்த ஃபார்மோட ஃபுல் வியூ வந்து அழகாக தெரிஞ்சிச்சு.
வேறு மேலே பெருசாக ஒன்றும் இல்லை, அந்த ஃப்ளாக் ஒன்று மட்டும் இருந்துச்சு. அப்புறம் மேலேருந்து ஒரு ஃபுல் வியூ அப்படி லைட்டாக எட்டி பார்த்துட்டு அப்படி நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். இப்போ நான் காட்டுறது ரொம்ப சில்லியாக தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எறும்பு. நான் குவைத்து வந்ததுக்கப்புறம் உண்மையை சொல்லணும்னா நான் எறும்பே பார்க்கல. என் பாப்பா அதை காட்டி தான் அம்மா ஆண்ட் பாரு ஆண்ட் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தா. இந்த ஃபார்மில் அவ்வளோதான் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு ஃபார்மில் தான் நிறைய அனிமல்ஸ்லாம் இருக்கும்ன்ட்டு அங்கே பார்க்க நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபார்முக்கு வந்தப்போ காரை விட்டு இறங்குனது. அதுக்கப்புறம் பாப்பா எங்ககிட்டே வரலை. அவங்க அப்பா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, என்னை கண்டுக்கிடவே இல்லை பாரு அந்த பிள்ளை அப்படின்ட்டு. ஒரு வழியாக இங்கே எல்லாமே சுற்றி பார்த்துட்டு அடுத்த ஃபார்முக்கு போகலான்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதுவே டைம் வந்து டுவெல் தேர்ட்டி கிட்ட ஆயிட்டு. நாங்கள் போன இன்னொரு ஃபார்மோட வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.